Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு இரண்டு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ அந்த அறிவிப்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் யூபிஐ மூலம் பணம் செலுத்தும் வசதியை தமிழக அரசு விரிவுபடுத்தியுள்ளது. அதாவது மொபைல் முத்தம்மா என்ற பெயரில் கடந்த வருடம் இந்த திட்டத்தை தமிழக அரசு நகர்ப்புற பகுதியில் அறிமுகப்படுத்தியது. இந்த திட்டத்திற்கு தமிழகத்திலிருந்து அனைத்து தரப்பிலும் வரவேற்பு கிடைத்துள்ள நிலையில் தற்போது யூபிஐ மூலம் பணம் செலுத்தும் நடைமுறையை தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து கிராமப்புற ரேஷன் கடைகளிலும் விரிவுபடுத்த தமிழக அரசு முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வருடம் மொபைல் முத்தம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரேஷன் கடையில் ஒரு திட்டத்தை ஒன்று செயல்படுத்தினாங்க. ஸோ இந்த திட்டம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் கடைகளிலையுமே யூபிஐ மூலமாக நம்ம பணம் செலுத்தும் வசதியை வந்து தமிழக அரசுலேருந்து செயல்படுத்தினாங்க. ஸோ இப்போ அதே திட்டத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வரவேற்பு கிடைத்ததுனால இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து கிராமப்புறத்துலையும் இருக்கக்கூடிய ரேஷன் கடைகள்லையும் இந்த யூபிஐ மூலமாக செயல்படுத்தக்கூடிய திட்டம் வந்து இப்போ நடைமுறைப்படுத்த போகிறாங்க. அதாவது மொபைல் முத்தமா அப்படிங்கிற திட்டத்தை வந்து இப்போ செயல்படுத்த போகிறாங்க. ஸோ இது அனைத்து தரப்பு மக்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு சூப்பரான அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து தரப்பு மக்களுமே அவங்களோட பேமெண்ட் வசதியை யூபிஐ மூலமாக தான் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் படுத்தியே எல்லா பக்கமுமே இப்போ பேமெண்ட் வந்து செலுத்திட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ரேஷன் கடைகளில் இந்த திட்டம் கிராமப்புறத்தில் வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அனைத்து மக்களுமே சந்தோஷப்படுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் தேங்காய் எண்ணெய் வழங்கும் திட்டம் பரிசீலிக்கப்படும் என அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மகிழ்ச்சியான தகவலை தெரிவித்துள்ளார். நியாய விலைக் கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயை கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்திருந்த நிலையில் தமிழக அரசு இந்த கோரிக்கையை ஏற்றதால் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இனி ரேஷன் கடையில் குறைந்த விலையில் தேங்காய் எண்ணெய் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் ஒரு மகிழ்ச்சியான தே தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாமாயில் எண்ணெய்க்கு பதிலாக வந்து தேங்காய் எண்ணெய் கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்களோட கோரிக்கையாகவே இருந்துட்டு இருந்தது. ஸோ இந்த கோரிக்கை பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு வந்து இப்போ ஏற்றிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா இனிவரும் காலங்களில் ரேஷன் கடைகளில் குறைந்த விலையில் பார்த்தீங்க அப்படின்னா பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.